சகோதரன் ஐசக் தாஸ் உடனான நேர்காணலின் தொடர்ச்சி தொடர்கிறது.
நீங்கள் பஹ்ரைனில் இருக்கும்போது வேலை செய்து கொண்டு அந்த திருச்சபையில் ஒரு மூப்பராக இருந்து எல்லா வேலையும் செய்தீங்க, ஊழியம் செய்தீங்க. இப்போது இந்தியாவுக்கு வரணும்னு எப்படி தீர்மானம் பண்ணீங்க? ஒருவேளை முழு நேர ஊழியத்தை மனதில் எண்ணி அப்படி தீர்மானித்து வந்திருந்தீங்கன்னா, அப்படி முழு நேர ஊழியத்திற்கான அழைப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
பிரத்யட்சமான அழைப்பு இல்லாவிட்டாலும் ஆர் ஸ்டான்லி அங்கிள் அடிக்கடி சொல்லுவார், you need a special calling for not to go to mission சொல்லுவார். மிஷனுக்கு போகாததுக்கு தான் உனக்கு ஸ்பெஷல் காலிங் வேணும், ஆனால் பிரசங்கிப்பது எல்லார் மேலும் விழுந்த கடமைன்னு சொல்லுவார். அதே மாதிரி அடிக்கடி அவர் சொல்கிறது வந்து, ஆண்டவனுக்கு ஒரு பெரிய ப்ளூ பிரிண்ட்டை போட்டு கையில் கொடுக்க மாட்டார், ஒரு அடி எடுத்து வச்சா அடுத்த அடி அவர் காட்டுவார்னு சொல்லுவார். இதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய தாக்கத்தை என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டது. அவருடைய புக்ஸு தான் கூட தான் என்னுடைய சிறு வயதிலிருந்து ஒரு தீர்மானம் எடுத்திருந்தேன். ஒரு கிறிஸ்தவர் அல்லாத ஒரு ஆர்த்தடாக்ஸ் இந்து ஃபேமிலியில் ரட்சிக்கப்பட்ட ஒருத்தர் தான் மணக்க வேண்டும் என்று அவருடைய புக்ஸை படிக்கும்போது தான் ஒரு தாக்கம் எனக்குள்ளாக ஏற்பட்டுச்சு. அது அப்படியே நடந்தேறினதுக்காக கூட நான் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். முழு நேர அழைப்பு எனக்கு பிரத்யட்சமாக இல்லாவிட்டாலும் ஒரு தீர்க்கதரிசி கேரளாவிலேருந்து வந்திருந்தார். நான் சொல்கிறது கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாக. அப்போ திடீர்னு என்னுடைய தலையின் மேல் கை வைத்து, நீ நாற்பதாவது வயதில் ஆண்டவர் உன்னை பிரித்தெடுப்பார்னு சொல்லிட்டு போனார். அது ஆண்டுகள் கழித்தாலும் என் நினைவில் இருந்து கொண்டே இருந்துச்சு. இந்த நாற்பது கிராஸ் பண்ணி நாற்பத்தொன்னில் நிற்கும் பொழுது எனக்குள்ளாய் ஒரு பெரிய கேள்வி வந்து கொண்டே இருந்துச்சு. ஒருவேளை இன்னொரு நாற்பது ஆண்டுகள் இந்த உலகத்தில் இருந்தால் நீ எங்கே போவ, நீ என்ன செய்ய போகிற? இந்த கொஸ்டின் எனக்கு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணினது. நிறைய பேருக்கு தெரியாது, நான் ஒரு ஆப்ரேஷன் மேனேஜராக ஒரு டூ வீக்ஸ் தான் ஒர்க் பண்ணேன் ஒரு பெரிய கம்பெனியில். அது வந்து அந்த முப்பத்தி ஒம்பது ஹாஸ்பிட்டலுக்கும் இன்சார்ஜாக இருக்க வேண்டிய ஒரு ஜாப். அது நிறைய பேருக்கு தெரியப்படுத்துறதுக்குள்ளதாகவே அந்த ரெண்டு வாரத்திலே எனக்குள்ளாக கேள்வி எழும்பிக் கொண்டே இருந்தது.
அதாவது இந்த ஹாஸ்பிட்டலில் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறீங்கிறத மற்றவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னமேயே.
ஆ ஒரு சில பேருக்கு தான் தெரியும். என்னுடைய பாஸ்டர்ஸ், அங்கே இருக்க ஒரு சீனியர் பாஸ்டர் பாஸ்டர் பாஸ்கரன் தெரியும், ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டர் ராபின் இருந்தார், அவர் கொஞ்சம் தெரியும். அந்த அவங்களுடைய ஒய்ஃப் இவான் அக்கா, அவங்க ரொம்ப ஆக்டிவ் மெம்பர், மைக்ரன்ட்ஸ் ப்ரொடெக்ஷன் சொசைட்டிலெல்லாம் மெம்பர். ஸோ அவங்க ரொம்ப அன்பாக நேசிப்பாங்க. அந்த மாதிரி முக்கியமானவங்கள்ட்ட மட்டும்தான் சொல்லியிருந்தேன். அப்போ என்னுடைய ஜீப் ஸ்டிக்கர் ஒட்டி வேறு ஜீப் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது அது தெரிவதுக்குள்ளதாகவே இந்த எல்ஆர்எஸ் அட்டன் பண்ணவும் வித்தின் டூ வீக்ஸில் நான் அந்த ஜாபையே தூக்கி போட்டுட்டு வர ஆண்டவர் ஒரு பெரிய இருதயத்தை தந்தார். அது என்னுடைய திறமையினாலோ இல்லை அதில் கிரெடிட் எடுக்க ஒன்றுமே இல்லை. He has enabled me to do. எல்லா மகிமையும் அவருக்கு தான். கை நிறைய சம்பளத்தையும் ஒரு பெரிய பதவியும் தூக்கி போடுறது இப்போ நான் இப்போ இன்றைக்கி கூட நான் சிந்திச்சு உட்காந்துருக்கும்போது இதை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு எனக்கு மிக மிகுந்த ஆச்சரியமாக தான் இருக்குது. அதுக்காக நான் ரிக்ரெட் பண்ணல, வருத்தப்படலை. அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி தான் சொல்கிறேன். இல்லாவிட்டால் அதையே நான் பின்தொடர்ந்து போய் போய் ஒருவேளை நான் கிறிஸ்தவனாகவே இருந்தாலும் நான் கண்டிப்பாக நரகத்துக்கு நேராக போயிருக்க வேண்டியவன். ஆண்டவர் பரலோகத்துக்கு நேராக என்னை திருப்பி இருக்கிறார் என்ற மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்குள்ளாக இருக்கிறது.
இப்போ அந்த ஒட்டன்சத்திரம் ஹாஸ்பிட்டலினுடைய அந்த ரிட்ரீட் சென்டரில் நீங்கள் பணி செய்ததையும் நீங்கள் சொன்னீங்க. இப்போ அதில் ஏழு ஆண்டுகள் அந்த பணியில், More than six years.
More than six years.
அந்த தருணத்தில் தான் டாக்டர் கே ஓ ஜானோடு கூட உங்களுக்கு தொடர்பு வந்து
ஆமாம், பல ஆண்டுகளுக்கு பல நாடுகளுக்கும் நான் போனேன் அவரோடு.
போனீங்க. அவங்களுடைய மினிஸ்ட்ரியிலையும் ஒரு வழக்கரமாக இருந்து உதவி செய்திருக்கீங்க. இப்போது இந்த நேயர்களை இன்றைக்கு சந்தித்து கொண்டிருப்பது அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் என்கின்ற அந்த இயக்கத்தின் சார்பில். இந்த இயக்கத்தை எப்படி தெரிந்தெடுத்தீங்க? அதில் உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் எப்படி ஒரு மனதாக அதை தீர்மானிக்க முடிஞ்சிச்சு? இப்போ உங்கள் பையனும் வளர்ந்து ஒரு ப்ளஸ் டூ லெவலுக்கு வந்திருக்கிறதுனால அவங்களும் இந்த ஊழியத்தை அம்மா அப்பா இவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாங்க, இவ்வளோ சம்பாதிச்சாங்க அப்படிங்கிற மனநிலை இல்லாமல் உங்களுடைய இந்த மிக உன்னதமான ஆனால் ஒரு தியாகமான இந்த முடிவை அவரும் எப்படி ஏற்றுக்கொண்டார்?
ஒரு காரியம் நாங்கள் செஞ்சுருந்தோம். சிறு வயதிலே அவனுக்கு வீட்டுக்குள்ளே வந்தால் தமிழ் பேசணும், வெளியில் போனால் நீ இங்கிலீஷ் பேசலான்னு சொல்லி சிறு வயதிலே அவனை நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தோம். தமிழ் பைபிள் தெள்ள தெளிவாக அவன் வாசிப்பான். அதே மாதிரி அவனை அடிக்ட் ஆக்கிடக்கூடாதுன்ட்டு ரொம்ப ஆண்டுகளாகவே ஒரு காரியம் நாங்கள் செஞ்சோம். இந்த பீஸா, பர்கர் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம், கேஎஃப்சி இப்படிலாம் கூட்டுட்டு போகிறதே கிடையாது. வீட்டில் சாம்பார் ரசம் வச்சா அதை தான் அவனும் சாப்பிடுவான். ஸோ அதனால் அந்த டிரான்சிஷன் வந்து அவனுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அடிக்கடி என்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி, நாம் இந்தியர்கள் எதுக்காக நம்ம பஹ்ரைனில் இருக்கிறோம், நாம் இந்தியர்கள் இந்தியர்கள் தானே இருக்கணும்னு அடிக்கடி கேட்பான். ஸோ அவனுக்கு உண்மையாகவே India பிடிக்கும், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அங்கே இருக்கிற அநேக பிள்ளைகள் இங்கே வந்தால் அந்த ஒரு மாதம் வெக்கேஷனில் கூட டூ வீக்ஸில் திரும்பி போனவங்களாம் நான் பார்த்துருக்குறேன். இந்தியாவில் இருக்கவே முடியல, கொசு கடிக்குது, இந்த டாய்லெட் சரியில்லைன்னு சொல்லுவங்களாம் நான் பார்த்துருக்குறேன்.
ஸோ இந்த தாக்கத்தை அவனுக்குள்ளே ஏற்படுத்த எங்களால் முடிந்தது. அவனுக்கு ஏன் அந்த பேர் வச்சிருக்கிறோம் என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்லியிருக்கிறோம். அவன்கிட்ட அடிக்கடி சொல்லுவது, நீ நல்லா படி, ஆனால் ஆண்டோடைய சித்தம் தான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கணும். நீ என்னைக்குனாலும் ஒரு மிஷினரி தான், ஆண்டோடைய பெரிய பணியை செய்ய தான் ஆண்டவன் அழைச்சிருக்கிறாரு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவது அவனுக்குள்ளாக தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ரெண்டாவது, அந்த ரெட்ரீட் சென்டரில் இருக்கும்போது இவன் ரொம்ப சின்ன பையன், பத்து வயதுலேருந்து பதினஞ்சு வயசு வரையும் இந்த ஐந்து ஆறு ஆண்டுகள் பின்னாடி உட்காந்து பெரியவர்களுடைய லைஃப் ரிவிஷன்ஸ் செமினாரை அவன் வாட்ச் பண்ணுவான். எங்களோட சேர்ந்து மெடிடேஷன்லாம் எழுதுவான். அதன் நிமித்தமாக நான் நினைக்கிறேன் ஆண்டு ஒரு தாக்கத்தை அவனுக்குள்ளாக ஏற்படுத்தினதுனால அந்த சொஃபஸ்டிகேட்டட் லைஃப்லேருந்து அவனால் ஈஸியாக வெளியே வர முடிந்தது என்று நான் தீர்மானமாய் விசுவாசிக்கிறேன்.
அந்த இள வயதில் பிள்ளைகளை சீரான வழியிலே வளர்ப்பதும் நமக்கு எப்படிப்பட்ட முக்கியத்துவங்கள் இருக்கிறதோ அந்த முக்கியத்துவங்களை அவர்களையும் விளங்க செய்யத்தக்க அளவுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கற்றுக் கொடுப்பதும் ஒரு பெரிய கிரேஸ். நீங்கள் ஒட்டஞ்சத்திரத்தில் இருந்தனால டாக்டர் செல்வின் அவர்களுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருந்திருக்கும், சேர்ந்து ஊழியம் செய்திருப்பீங்க. டாக்டர் செல்வின், நான், இங்கே சென்னையில் இருக்கிற பாஸ்டர் விக்டர், எங்கள் எல்லாம் கான்டெம்பரரிஸ் ஒரே நேரத்தில் ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்து பல ஊழியங்களுக்கு போனவங்க. டாக்டர் செல்வினுடைய அப்பா வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், தூத்துக்குடியில் பெரிய பதவியில் அந்த நாள் இருந்தார். அப்போ எங்களோட மிஷினரி கேம்புக்கு எஃப்எம்பிபி நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுடைய கேம்புக்கு பண்ணை விளை, சாயர்புரம் அங்கெல்லாம் வருவார். அப்போ ஒரு முறை வரும்போது இந்த தலையணை எல்லாம் எட்டு வரல, அதுக்கு முன்னமேலாம் பெட்ஷீட்டு தலையணை அது இதுன்னு எடுத்துகிட்டு வருவார். என்ன செல்வின் இப்போது தலையெல்லாம் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு கேட்டால், இல்லை போன மீட்டிங்கில் நான் மிஷினரியாக ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கேன். நம்ம மிஷினரியாக ஒரு பணித்தளத்துக்கு போகும்போது இந்த சுகம் இருக்காது, இந்த வசதிகள் இருக்காது, அதுக்கு நான் இப்போவுமே ப என்னை பழக்க வைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். So that has really helped him. That sort of way you have instructed your son. ரொம்ப சந்தோஷம். இப்போது அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்களை எப்படி தெரிந்தெடுத்தீங்க?
அதான் இந்த மீன் டைமில் இப்போ நான் சென்னைக்கு வந்து செப்டம்பரில் தான் வந்தேன். ஆறு மாதம் தான் முடிஞ்சிருக்கு. ஒரு மூன்று மாதத்துலேயே எனக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அங்கேயாச்சும் ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தோம், இங்கே ஏதாவது பண்ணணும், அதை வந்து ரிலேட்டடாக ஆண்டோடைய ஊழியத்துக்கு அவருடைய பணிக்கு செஞ்ச போல் ஏதாவது செஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் உங்களை நான் சந்தித்தேன். உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நகோமி அக்கான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க நார்த் இந்தியாவில். அவங்க வந்து என்னுடைய ஒய்ஃபோட பேசி அவங்க அடிக்கடி ப்ரேயர் பண்ணுறது வழக்கம். அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க, பிஓஎம்மில் இருக்க ஒருத்தவங்களையும் உங்களையும் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. அப்போ உங்களை நாங்கள் மீட் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நான் அங்கே போயிட்டேன்.
சரி, கரெக்டாக திரும்ப அவரை தான் மீட் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் இங்கே வரவும் அந்த நேரம் இந்த லோகோவை பார்த்தேன், reaching the lost till the last. அப்போது அது எனக்கு ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. சரியான இடத்துக்கு ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ கடைசி இந்தியர்கள் ரீச் ஆகிற வரையும் சுவிசேஷம் கொண்டு போகணும்னு நினைக்கிற ஒரு இடத்துல நாமும் இருந்தால் கண்டிப்பாக அது பிரயோஜனமாக தான் இருக்கும். நம்ம we are travelling a right track அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய உணர்வு இருந்துச்சு. அந்த உத்வேகம்தான் படிப்படியாக நம்ம பேசவும், அதுக்கப்புறம் நான் போர்டு மெம்பர்ஸ்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணவும், திரும்ப இந்த இன்ஸ்டியூஷனில் இணையவும் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது அந்த கேப்ஷன். ஸோ நான் விசுவாசிக்கிறேன், அந்த லோகோவின் படியே எல்லாரையும் ரீச் பண்ணிடுவோம் அப்படின்னு நானும் விசுவாசிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். நேயர்களே, இது ஒரு அற்புதமான அனுபவம். இது மிகுந்த மன நிறைவையும் நம்முடைய செவிகளுக்கு நல்ல தீனி போடத்தக்க கருத்து செறிவுள்ள அர்ப்பணம் நிறைந்த வார்த்தைகளையும் கேட்பதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். தனி மனிதனாக ஒரு தீர்மானம் எடுப்பது லகுவானது. மனைவி கணவன் என்று வந்த பின்பு குடும்பமாக தீர்மானம் எடுப்பது அதிலும் கடினமானது. ஒரு குழந்தை என்று வந்துவிட்டால் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம், அவருடைய படிப்பு, இப்படி எத்தனையோ விதமான காரியங்களை நிமித்தம் முடிவெடுப்பது என்பது மிகவும் கடினமானது தான். ஆனால் ஆண்டுடைய கிருபையினால இளம் வயதிலிருந்தே இவர்களுக்கு நல்ல ஒரு கிறிஸ்தவ போதனையும் அஸ்திபாரமும் இருந்ததுனாலையும், இள வயதிலேயே இவருடைய மனைவியும் ஆண்டவரை இந்து குடும்பத்திலிருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு உறுதியோடு வளர்ந்து வந்ததினாலும், இக்கணவன் மனைவி என்கிற இவருடைய இணைப்புக்கு பின்பு ஒருவர் மனதை ஒருவர் அறிந்து, ஒருவருடைய தீர்மானத்தை அடுத்தவர் புரிந்து ஒரு மனதோடு தீர்மானிக்கவும் அந்த தீர்மானத்தை செயல்படுத்தவும் ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். ஆக உங்களுடைய சார்பிலே அருமையான சகோதரர் ஐசக் தாஸ் அவர்களையும் அவருடைய அன்பு மனைவி திருமதி வசந்தி ஐசக் அவர்களையும் அவருடைய செல்ல குமாரன் அகஸ்டின் ஸ்டான்லியையும் இரு கரங்கூப்பி வாழ்த்தி வரவேற்கிறோம். நீங்கள் இன்றைக்கு செலவிட்ட நேரம் மிகவும் நல்ல நேரம். நிச்சயமாக உங்களுடைய சாட்சி, உங்களுடைய குடும்பத்தினுடைய சாட்சி இதை கேட்கிற அநேகருக்கு ஒரு பெரிய சவாலை உண்டு பண்ணும்.
வருமானம் பெரிதல்ல, வரவிருக்கிற கிறிஸ்துவினுடைய சேவை பெரியது. என்னுடைய எதிர்காலம் பெரிதல்ல, கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை மிக முக்கியமானது. இதில் எனக்கு ஒரு பங்கு இருக்கிறது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுவது ஒரு பெரிய பாக்கியம். இப்போ இதை நேயர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? அவர்கள் எடுக்க வேண்டிய தீர்மானம், அல்லாவிட்டால் அவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒப்பந்தம், தனியாகவோ குடும்பமாகவோ, இது சார்ந்து ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
பிள்ளைகளுக்கு தாக்கத்தை பெற்றோர்கள் தான் ஏற்படுத்த வேணும். இப்பயும் போன வருஷம் பூரா அவனுக்கு ஜேஇ கோர்ஸ் நான் கொடுக்கணும்னு நினச்சேன், கொடுத்து முடித்தாச்சு. இந்த வருஷம் அவனை நீட்டில் கோச்சிங் கொடுக்குறோம். ஆனால் அவனை கூப்பிட்டு ஒன்று சொன்னேன், you are not an engineer or doctor, you are a child of the most high God அப்படின்னு சொன்னேன். நீ அவருடைய பிள்ளை என்பதுதான் முக்கியம். உனக்கு இந்த கோர்ஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் கொடுத்துருக்குறோம், இதை கரெக்டாக பயன்படுத்து அப்படின்னு தான் நான் சொல்லுவோம். ஸோ இப்படிப்பட்டத ஒரு தாக்கத்தை ஒருவேளை என்னை விட அதிகம் படித்தவர்கள், அதிகம் மெச்சக்கூடியவர்கள், ஊழியத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவேளை நீங்கள் இதை பார்த்தாலும் இந்த தாக்கத்தை ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஏற்படுத்தக்கூடுமாயின் ஆண்டவர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் நான் முழுவதுமாய் விசுவாசிக்கிறேன். ஒன்றே ஒன்று நிச்சயம், ஆண்டவர் கண்டிப்பாக ப்ளூ பிரிண்ட் தரப்போகிறதில்ல. அவருடைய சித்தம் ஒன்றே ஒன்று தான், பரிசுத்தமாய் வாழணும். ரெண்டாவது, ஒரு அடி அவருக்காக எடுத்து வச்சிட்டோம்னா பின்னாடி உள்ளதெல்லாம் அவர் பார்த்துப்பார். நான் அடிக்கடி ஜெபிக்கிற ஜெபத்தில் இப்போ எல்லாமே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள், பிறகு கூட கொடுக்கப்படும். கரெக்ட். அதை விசுவாசிச்சுட்டு போதும் என்ற மனதை தாங்க அப்படின்னு நான் கேட்க ஆரம்பித்தது. அது ஆரம்பித்த பிறகு போதும் என்ற மனதுடன் கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம் என்ற வேதம் சொல்கிறது. Godliness with contentment is great gain. அதை கேட்க கேட்க ஆண்டவர் குறைவிலையும் நிறைவாய் வாழ ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். நான் வாங்கின சம்பளத்தில் பத்து பர்சன்ட் கூட இப்போ நாங்கள் வாங்கலை. ஆனால் அன்றைக்கு இருந்த மகிழ்ச்சியை காட்டிலும் ரெட்டிப்பான அல்லது பத்து மடங்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் நாங்கள் அனுபவிக்கிறோம் ஆண்டவருக்குள்ளாக.
Praise the Lord.
So very little you can be happy. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். என் மென்டர் அங்கிள் கேஓஜான் அடிக்கடி சொல்கிற வார்த்தையில் இதுவும் ஒன்று, அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ட்ரஸ்ட், என்ட்ரஸ்ட், ரெஸ்ட். அவர் அடிக்கடி சொல்லுவார். அவரையே நம்பிட்டோம்னா, அவரையே நம்பிக்கை ஆயிட்டோம்னா நமக்கு இளைப்பாறுதல் தான். அதுக்கு பிறகு பெரிய மன அமைதியையும் சந்தோஷத்தின் திருப்தியும் அவர் கொடுக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
Praise the Lord. God bless you. Thank you very much.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம்.
தேவனை உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.